எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மருதாணி வச்சு நான் ஒரு 6 மாதம் இருக்குங்க. இப்போதைக்கு நான் மருதாணி வைக்கவே இல்லை. மருதாணி செடியை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, மருதாணி இன்றைக்கி எப்படியாச்சும் பறித்து வைக்கணும் அப்படின்ட்டு. எருக்கம்பூ செடியை பார்த்த உடனே எல்லாத்துக்கும் ஞாபகம் என்ன வரும்னு சொல்லுங்கள். எனக்கு ஸ்கூல் லைஃப் தாங்க ஞாபகம் வரும். ஸ்கூலில் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டை வந்து நான் இங்கே பார்ப்போம், எருக்கம்பூ செடியில் வந்து பார்ப்போம். அது அமுக்குனா சவுண்டு வந்தால் பாஸ் ஆகிட்டேன்னு அர்த்தம், சவுண்டு வரலைன்னா ஃபெயில் ஆகிட்டேன்னு அர்த்தம். அந்த மாதிரி தாங்க நாங்கள் பார்ப்போம். அது சீரியஸாகவே நாங்கள் நம்புவோம், இந்த மாதிரி சவுண்டு வந்துச்சுன்னா நாங்கள் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்ட்டு. மேகத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப இருட்டிக்கிட்டு வந்துச்சு மழை பெய்கிறதுக்கு. அதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போன்னு தோணுச்சு. நைட்டு சாப்பாடு வந்து எங்களுக்கு சப்பாத்தி முட்டை கிரேவி தாங்க. அதுதான் எங்களுக்கு நைட்டு சாப்பாடு. உன்னாலேயும் முடியும். எந்த ஒரு காரியமே நாங்கள் மற்றவங்களோட வந்து நம்ம என்றைக்குமே நம்ம கம்பேர் பண்ணி பேசவே கூடாது. அவங்களால எல்லாமே முடியுது, நம்மளால் முடியல. அவங்களால ஒரு வீடு வாங்க முடியுது, நம்மளால் எதுவும் முடியல. அவங்களால ஒரு பொருள் எடுக்க முடியுது, நம்மளால் எதுவுமே வாங்க முடியல அப்படின்னு மற்றவங்களோட என்றைக்குமே நம்மளை கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்களால வாங்க முடியும்னா நம்மளாலேயும் வாங்க முடியும். அதுக்குண்டான எஃபோர்ட் நம்ம தான் போடணும். எதுவுமே போடாமல் அவங்களால முடியுது அவங்களால முடியும், அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க. அவங்க வேணாம், என்னால் முடியும், கண்டிப்பாக என்னால் முடியும், அவங்களால முடியுதுன்னா என்னாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களால் ஏன் முடியாது? நீங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஒரு குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு போகிறீங்க. ஒரு பெண்களெல்லாம், அது ஆணாகட்டும் ஒரு பெண்ணாகட்டும், எல்லாமே நம்மளால் முடியும். மற்றவங்கள பார்த்துட்டு பார்த்துட்டு நம்ம உட்காந்துக்கிட்டு இருந்தால் நம்மளால் எந்த ஒரு முயற்சியுமே செய்ய முடியாது. கடைசி வரைக்கும் அடுத்தவங்கள பார்த்துக்கிட்டு தான் உட்காரணும். நம்மளால் முடியும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணி பாருங்கள். அது எதுலையாச்சும் இருக்கட்டும், ஒரு சின்ன பிஸ்னஸ் இருக்கட்டும், இல்லை நீங்கள் விருப்பப்பட்டு செய்கிற எந்த வேலையாச்சும் இருக்கட்டும், எதுலையுமே வந்து முயற்சி பண்ணணும். மற்றவங்க மேலே நம்பிக்கையை வைக்காதீங்க, உங்கள் மேலே நம்பிக்கையை வைங்க. உங்கள் மேலே நம்பிக்கையை வச்சு நீங்கள் அந்த காரியத்தை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆவீங்க. நம்ம மற்றவங்களே பார்த்துக்கிட்டே இருந்து நம்ம ஒரு வேலையை கவனம் செலுத்தணும்டா அது வந்து என்றைக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகாது. நம்ம மேலே நம்பிக்கையை வச்சு அந்த வேலையை செய்யணும், அப்போ தான் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஒரு பெண்களாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து நான் இந்த வேலை பண்ண போகிறேன், இல்லாட்டி இந்த வேலைக்கு நான் போக போகிறேன் அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கவங்க உடனே என்ன சொல்லுவாங்க, உன்னால் முடியாது, நீ வீட்டிலே இரு, 2 நாளைக்கு ஆர்வமாக செய்வ, 3ஆம் நாத்து நீ வீட்டில் உட்காந்துருவ, அது எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, வீட்டிலே இருன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து அவங்க சொன்ன உடனே இல்லை சரின்னுலாம் கேட்டுக்கக்கூடாது. ஏன் என்னாலேயும் முடியும், எதுக்கு என்னால் முடியாது, என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னாலேயும் முன்னேற முடியும், என்னாலேயும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போடுங்க. என்றைக்குமே நான் சொல்கிற ஒரே விஷயந்தான், என்றைக்குமே மற்றவங்களோட நம்ம கம்பேர் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணும். நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளாலேயும் முன்னேற முடியும், என்னால் கண்டிப்பாக முடியும்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு நீங்கள் போய்கிட்டே இருங்க. மருதாணி வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி நல்லாவே பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.